இந்த வண்டிக்கு என்ன ஆஃபர் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஜிகே கார்ஸில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி ஃப்ரீயாக கொடுத்துடலாங்க. தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டீங்களா இந்த வண்டிக்கு என்ன கோட் பண்ணிருக்கோம் பார்த்தீங்கன்னா லேடிஸுக்காகவே ஒரு ஐயாயிரம் பட்டு புடவை ஃப்ரீ கொடுத்துடலாங்க. ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் கட்ட வேண்டிய முன்பணம் தேவையில்லை. தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டீங்களாங்க இந்த வண்டிக்கு டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துலாம் பெட்ரோல். தீபாவளி ஆஃபராக பார்த்தீங்கன்னா ஜிகே கார்ஸில் இந்த வண்டிக்கு ஒரு முப்பத்தி நாலு இன்ச்சு எல்இடி டிவி ஃப்ரீயாக கொடுத்துடலாம். ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் கட்ட வேண்டிய முன்பணம் வெறும் ஐம்பதாயிரம் ரூபா கட்டுங்க, இந்த வண்டி உங்க கூட சொந்தமாக எடுத்துட்டு போங்க. ப்ரொஃபைல் கரெக்டாக அந்த கட்ட வேண்டிய முன்பணம் வெறும் அறுபதாயிரம் எடுங்க, இந்த வண்டி உங்க கூட சொந்தமாக எடுத்துட்டு போங்க.
வண்டிக்கு என்னென்ன ஆஃபர் போட்டிருக்கீங்க?
இந்த வண்டிக்கு ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுத்துடலாம், சொந்தமாக எடுத்துருப்பாங்க. அது போக பார்த்துட்டீங்களாங்க தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டீங்களாங்க ஒரு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி ஃப்ரீயாக கொடுத்துடலாம். வணக்கம், நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தா Tiruppur G K cars Mangalore பாரப்பாளையங்க. நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜிகே கார்ஸ் பார்த்தீங்கன்னா mangalam road Parapalayam MBS தெருக்கு ஆப்போசிட்டுங்க. கரண்ட் லொக்கேஷன் சொல்கிறேன், நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் டூ கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா எம்பிஎஸ் தேட்டர் பாரப்பாளையங்க. பாரப்பாளையத்துக்கு ஆப்போசிட் நம்ம நிறுவனம் ஒரே இடத்துல பதினாறு வருஷமாக இயங்கிட்டு இருக்குதுங்க. தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டாங்க லேடிஸ்க்கு உண்டான பட்டு புடவை, ஜென்ஸுக்கு உண்டான செல்லு, அது போக பார்த்தீங்கன்னா ஃபியூல் ஃபுல் பண்ணி கொடுத்துறோம். அது போக பார்த்தீங்கன்னா பட்டாசு கிஃப்ட் கொடுத்துறோங்க. ஒவ்வொரு ஆஃபர் உள்ள வீடியோக்குள்ள நான் பேசியிருக்கிறேன். வாங்க, பதினாறு வண்டி இருக்குது. வெறும் அறுபத்தி ஐயாயிரம் ரூபாயில இருந்து ஒம்பது லட்ச ரூபா வரைக்கும் வண்டி இருக்குதுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்துக்கலாம்.
அண்ணா, தீபாவளிக்கு என்ன ஆஃபர் போட்டிருக்கீங்க ஜிகே கார்ஸ்ல?
தீபாவளிக்கு ஆஃபர் பார்த்தீங்கன்னா நம்ம ஜி காசு பார்த்தீங்கன்னா அதிரடி ஆஃபர் போட்டுருக்குறாங்க. இப்போ நம்ம என்ன வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில் பார்த்துட்டீங்களாக்கும் வேகனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு பாடி லைன் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியாக இருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே புது டயர் போட்டுருவாங்க, அப்போலோ டயருங்க. உள்ள இன்டீரியர் பார்த்துலாம், உள்ள சீட் கவர் பார்த்துலாம் வாங்க. குவாலிட்டியான சீட் கவர் போட்டுருக்காங்க, லெதர் சீட் கவர். ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடுங்க, சென்ட்ரல் லாக் வந்துடுங்க, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடுங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஒன்றரை கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்ஸ் ரேட் நைஸ் தான், நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. காய் வருஷம் எங்க இருக்குன்னு பார்த்தா Tiruppur G cars Mangalore பார்ப்பீங்க. இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்குற பார்த்தீங்கன்னா செவன் சீட்டில் எர்டிகா பார்த்துருக்கிறோம், மாருதி எர்டிகா பார்த்துருக்கோம். வண்டி பாடி லைன் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியாக இருக்கும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே புது டயர் போட்டுருக்காங்க. உள்ள அப்படியே இன்டீரியர் காமிச்சிடலாம் வாங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டீரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுது, சென்ட்ரல் லாக் வந்துடுதுங்க. குவாலிட்டியான சீட் கவருங்க. அப்படியே ஃப்ரண்ட்ல பார்த்துருங்க. டச் ஸ்கிரீன் செட்டு வந்துடுது. ஏசி வந்து நாலுமே பவர் விண்டோ வந்துடுதுங்க. மேலே பார்த்தீங்கன்னா சன் ரூஃபோட இதோட இருக்குங்க, ரூப் ஏசியோட இருக்கும். இல்லை, ரூப் ஏசி ரூப் ஏசியோட இருக்கும்.
இதோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்தாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க வெறும் ஆறு லட்ச ரூபா கோட் பண்ணிருக்கு. அது பிக்சரோட நெக்ஸ்ட் பிளான் நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் கட்ட வண்டி அமௌண்ட் வெறும் எழுபதாயிரம் ரூபா கட்டுங்க, இந்த வண்டி அவங்க சொந்தமாக எடுத்துப்பாங்க. அது போக பார்த்துட்டீங்களாங்க தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டீங்களாங்க ஒரு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
நம்ம இப்போ எங்க இருக்கு பார்த்தா திருப்பூர் ஜிகாசு mangalam road பார்ப்பல இருங்க. இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்குறோம்னா ஐ டுவெண்ட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. வண்டி பாடி லைன் பார்த்துங்க பக்கா குவாலிட்டியாக இருக்கும். டயர் பேன் பார்த்துங்க நாலுமே புது டயர் போட்டுருக்காங்க. உள்ள இன்டீரியர் காமிச்சலாம் வாங்க. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியாக இருக்கும். ஃப்ரண்ட்லையும் பார்த்துங்க ஏசி வந்துட்டு பவர் ஸ்டேரிங் வந்துடுது. நாலுமே பவர் விண்டோ வந்துடுதுங்க. எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. இந்த வண்டி மாடல் பண்ணா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதனோட பிரைஸ் என்ன கோட் பண்ணி பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட் பண்ணி அது பிக்சர் நைஸ் பண்ணலாம். நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துடலாங்க.
வண்டிக்கு என்னென்ன ஆஃபர் போட்டிருக்கீங்க?
இந்த வண்டிக்கு ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். ஹாய் வர்ஸ் எங்க இருக்கும் போது திருப்பூர் ஜிகாசம் mangalam road பார்ப்பீங்க. இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்குற மாதிரி டபிள்யூஆர்வி பார்த்துட்டு இருக்கிறாங்க. டாப் பண்ணுங்க. மொதல் பாடி லைன் பார்த்துங்க, சர்வீஸ் ரெக்கார்டுங்க. எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. பக்கா குவாலிட்டியா இருக்குது. உள்ள அப்படியே சீட் கவர் பார்த்தலாம், டீசல் வேரியண்ட்டுங்க. டீசல் வேரியண்ட் சீட் கவர் பாத்துங்க. நியூ சீட் கவர் பற்றி போட்டுருக்காங்க, லெதர் சீட் கவர். அப்படியே ஃப்ரண்ட்ல பாத்துங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுது, டச் ஸ்கிரீன் செட்டு வந்துடுதுங்க. மேலே சன்ரூஃபோட வந்துடுதுங்க. மேலே சன்ரூஃபோட வந்துடுது. இதனோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துடுறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிக்க பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி இருபத்தாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் நெக்ஸ்ட் பிளான் நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்தாங்க. தீபாவளி ஆஃபரா பார்த்துட்டீங்களாக்கா இந்த வண்டிக்கு என்ன கோட் பண்ணிருக்க பார்த்தீங்களாக்கா ஒரு ஒரு கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயா கொடுத்துடலாம். அது போக பார்த்துட்டீங்களாக்கா டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். ஹாய் வர்ஸ் எங்க இருக்கும் பார்த்தா திருப்பூர் ஜிகாஸ் mangalam road பார்ப்பீங்க. இப்போ என்ன வண்டி பார்க்குற கேயூவி ஹண்ட்ரட் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம பார்த்துட்டா மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டு ஒன்று கண்டிஷன் பாடி லைன் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ் எதுவுமே கிடையாது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது வீசாக்கு இருக்குதுங்க. டீசல் வேரியண்ட்டு சிக்ஸ் சீட்டர் வண்டிங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுது. நான் ஃப்ரண்ட் ரெண்டும் பவர் விண்டோ வந்துடுதுங்க. Two wheel air two wheel air bag வந்துடுதுங்க. இதனோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்துடுறாங்க. சேலம் நம்பர் வந்துடுதுங்க. சேலம் ஆத்தூர் நம்பருங்க. இதனோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா கோட் பண்ணிருக்கு. அது மிக்சர் நெக்ஸ்ட் தான் நேரில் வந்து அனுசரித்து கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் கட்ட வேண்டிய முன்பணம் தேவையில்லை.
லேடிஸ்க்கு ஏதாவது ஆஃபர் இருக்காண்ணா?
கண்டிப்பாக ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு உண்டான பட்டு புடவை ஃப்ரீயாக கொடுத்துடலாம். ஹாய் வர்ஸ் எங்க இருக்கு பார்த்தா திருப்பூர் ஜிகாஸ் mangalam road பார்க்கலாம். நம்ம என்ன வண்டி பார்க்குற மாதிரி ஹோண்டாயில பார்த்தீங்கன்னா வெர்னா பார்த்துருங்க. சடான் டைப்பில் அட்டகாசமான வண்டி. முதல் பாடி லைன் பாருங்க, பக்கா குவாலிட்டியாக இருக்கும். டயர் பாருங்க, நாலுமே பிராண்டட் டயர் போட்டிருக்காங்க. எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்காங்க. டீசல் வேரியண்ட்டுங்க. எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே டாப் அண்ட் மாடலு. உள்ள அப்படியே சீட் கவர் பார்த்துங்க, குவாலிட்டியான லெதர் சீட் கவர் போட்டுருக்காங்க. அப்படியே ஃப்ரண்ட்லையும் பார்த்துங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்து, டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துடுது, ரிவர்ஸ் கேமரா வந்துடுதுங்க.
இதனோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்தாங்க. இதனோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கு. அது பிக்சர் நெக்ஸ்ட் தான் நேரில் வந்து அனுசரித்து கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கரெக்டாக அந்த கட்ட வண்டியை மூணு வேறு அறுபதாயிரம் எடுக்க அந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக எடுத்துருப்பாங்க. அது போக தீபாவளி ஆஃபர் என்ன அறிவிச்சிருக்கீங்க தெரியுங்களா? டேங்க் டீசல் புக் பண்ணி கொடுத்தலாம்.
அண்ணா, லேடிஸ் ஓட்டுற மாதிரி ஆட்டோமேட்டிக் வண்டி இருக்காண்ணா?
கண்டிப்பாக அதுக்காக தான் செலிரி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்துருக்காங்க. பாடி பாருங்க, பக்கா குவாலிட்டியாக இருக்கும். Automatic plus manual. Tyre pan பார்த்துங்க, பக்கா குவாலிட்டியாக இருக்கும். நாலுமே உள்ள அப்படி இன்டீரியர் காமிச்சிருங்க. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. சீட் கவர்லாம் பக்கா குவாலிட்டியாக இருக்கும். ஃப்ரண்ட்லையும் பார்த்துங்க, ஏசி வந்துடுது, பவர் ஸ்டீரிங் வந்துட்டு, பவர் விண்டோ வந்துடுதுங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தாங்க. லெதர் சீட் கவரோட வந்துடுது.
அண்ணா, இந்த வண்டிக்கு என்னென்ன ஆஃபர் போட்டிருக்கீங்க?
என்ன ஆஃபர் போகலான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? லேடிஸ்க்கு வேணுமா ஜென்ஸ்க்கு வேணுமா?
ஜென்ஸா இருக்கட்டும், லேடிஸா இருக்கட்டும். லேடிஸுக்கு தான் வேணும்.
லேடிஸுக்கு பார்த்தா ஐயாயிரம் ரூபா பட்டு புடவை ஃப்ரீயாக கொடுத்துடலாம். சப்போஸ் இல்லை அப்படின்னா ஒரு ஐயாயிரம் போனோம்னா கிட் பாக்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
சரிண்ணா.
இதனோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்துருக்காங்க. இதனோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க முதல்ல வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் நைஸ் பண்ணாங்க. நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்தாங்க. ப்ரொஃபைல் கேட்டால் அந்த கட்ட வண்டி மூணு வெறும் ஐம்பதாயிரம் ரூபா கட்டுங்க, இந்த வண்டி உங்க சொந்தமாக எடுத்துட்டு போங்க. ஹாய் வர்ஸ், எங்க இருக்கு பார்த்தா திருப்பதி காசு மங்கல பரவாயில்ல. இப்போ என்ன வண்டி பார்க்குற மாதிரி டாட்டால டியோகோ பார்த்துருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க, பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க. முதல் பாடி லைன் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியாக இருக்கும். டயர் பேன் பார்த்துங்க, நாலுமே புது டயர் போட்டுருக்காங்க. வண்டி பாடி லைன் பக்கா குவாலிட்டியாக இருக்குது. ரியர் வைப்பர் வந்துருது. உள்ள சீட் கவர் பார்த்தீங்கன்னா கம்பெனி சீட் கவர் அப்படியே இருக்குங்க. அப்படியே ஃப்ரண்ட்லையும் பார்த்துக்குங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடுதுங்க. ஸ்டேரிங்கில் குரோம் கண்ட்ரோலோட வந்துடுது. இதோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிக்க மாட்டேன், வேறு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணிருக்கு. அதுவும் பிக்சர் நேசிபிள் தான். நேரில் வந்து அனுசரித்து கொடுத்துருவாங்க. தீபாவளி ஆஃபராக பார்த்தீங்கன்னா ஜிகே கார்ட்ஸில் இந்த வண்டிக்கு ஒரு முப்பத்தி நாலு இன்ச்சு எல்இடி டிவி ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
அண்ணா, நம்ம குறைஞ்ச முன்பணத்துல வண்டி எதுவும் எடுக்க முடியுமா நம்ம ஜிகே கார்ஸ்ல?
கண்டிப்பாக ஜிகே கார்ஸில் பார்த்துட்டீங்கன்னாக்க நீங்கள் எல்லாமே இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் இருப்பீங்க. குறைஞ்ச முன்மானத்தில் ஜீரோ பேமெண்ட் பேமெண்ட்டில் பார்த்துட்டீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனர் கண்டிஷன் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் இருக்கு. டயர் பாயிண்ட் பார்த்துங்க, நாலுமே புது டயர் போட்டுருக்காங்க. உள்ள முதல் சீட் கவர் பார்த்துக்குங்க, குவாலிட்டியான seat cover, leather seat cover போட்டுருக்காங்க. ஃப்ரண்ட்லையும் பார்த்துக்குங்க, ஏசி வந்துடுது, பவர் ஸ்டீரிங் வந்துடுது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடுதுங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருதுங்க. இதோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்தாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிக்க மாதிரி வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் நேஸ்பிள் தாங்க. நேரில் வந்து அனுசரித்து கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் கட்ட வேண்டிய முன்பணம் தேவையில்லை. தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டீங்களாங்க இந்த வண்டிக்கு டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்தலாம் பெட்ரோல்.
அண்ணா, இந்த வண்டிக்கு என்னென்ன ஆஃபர்ண்ணா இருக்கு?
இந்த வண்டி பார்த்துட்டீங்களாக்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனர் கண்டிஷன் தான். இந்த வண்டிக்கு என்ன ஆஃபர் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா ஜிகே கார்ஸில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி ஃப்ரீயாக கொடுத்துடலாங்க. முதல் பாடி லைன் பாருங்க, பக்கா குவாலிட்டியாக இருக்கும். டயர் பேன் பாருங்க, நாலுமே புது டயர் போட்டுருக்காங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டீரிங் வந்துடுது, நாலுமே பவர் விண்டோ வந்துடுது. பியூர் பெட்ரோல் வண்டி.
பியூர் பெட்ரோலுங்க. அப்படியே உள்ள சீட் கவர் பாத்துங்க, leather seat cover, new seat cover போட்டுக்கிறாங்க. அப்படியே ஃப்ரண்ட்லையும் பார்த்துங்க, ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடுது. வண்டி எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது, டென்ட்டோ கிராச் எதுவுமே கிடையாதுங்க. இதோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஒன்று கண்டிஷன் வந்தாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணி பார்த்தா வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுங்க. அது பிக்சடாக நைஸ் பிள்ளை நேரில் வந்து அனுசரி கட்ட வேண்டிய ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் வெறும் நாற்பதாயிரம் விட்டுங்க. நாற்பது இன்ச்சு எல்இடியை ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போங்க. ஹாய் வர்ஸ், எங்க இருக்குன்னு பார்த்தா திருப்பூர் ஜி கார்ஸ் மங்கலூர் பாரப்பாளையம். எல்லாருமே லேடிஸ் வேண்டி விரும்பி கேட்ட வண்டிங்க. இப்போ என்ன வண்டி பார்த்துட்டோம்னா ரெனால்டு குவிட்டு பார்த்துருக்கோம், ஆட்டோமேட்டிக் பார்த்துருக்குறோம். வண்டி பாடி என்ன பார்த்துங்க பக்கா குவாலிட்டியாக இருக்கும். அப்படியே டயர் பேன் காமிச்சு நாலுமே புது டயர் போட்டுருக்காங்க. உள்ள அப்படியே இன்டீரியர் பார்த்துலாம் வாங்க. உள்ள அப்படியே இன்டீரியர் பார்த்துலாம் வாங்க. லெதர் சீட் கவர் போட்டுருக்காங்க. அப்படியே ஃப்ரண்ட்லேயும் பார்த்துங்க, ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க. நான் ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ் டிங்க, டச் ஸ்கிரீன் செட்டோட வந்துடுது. இந்த வண்டி மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ஒன்று கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சட் நைஸ் தான் நேரில் வந்து அனுசரிச்சுக்கலாம். தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டீங்களா இந்த வண்டிக்கு என்ன கோட் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா லேடிஸுக்காகவே ஒரு ஐயாயிரம் பட்டு புடவை ஃப்ரீ.
அண்ணா, இந்த தீபாவளிக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க இந்த வண்டிக்கு?
ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஒன்று கண்டிஷன் வந்துறாங்க. ஆல்டோ பார்த்தா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் பார்த்துருங்க. வண்டி பாடி நம்ம வந்து பக்கா குவாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. டயர் பேன் பாருங்க, பிராண்டட் டயர் போட்டிருக்காங்க. நாலுமே அப்போலோ டயர் போட்டிருக்காங்க. உள்ள இன்டீரியர் பார்த்துலாம் வாங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான சீட் கவர் போட்டுருக்காங்க. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா கட்மேட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டகாசமான கட்மேட் போட்டிருக்காங்க. டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துடுது, ரிவர்ஸ் கேமரா வந்துடுது. இதோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணி பார்த்தா வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கோட் பண்ணிருக்கு. அதுவும் பிக்சட் நைஸ் தாங்க. நேரில் வந்து அனுசரித்து கொடுத்துடலாங்க. தீபாவளி ஆஃபராக பார்த்துக்கலாங்க. கிட்ஸுக்காக பார்த்துக்கலாங்க. சொல்லுங்க, ஐயாயிரம் ரூபாய் கொண்டாந்து கிட் பாக்ஸ் கொடுத்துடலாம்.